சில வாரங்களுக்கு முன்பு வெளியான ஒரு டீப் ஃபேக் வீடியோவில் நடிகை ராஷ்மிகா மந்தனாவை ஆபாசமாக சித்தரித்து வெளியானது பெரும் அதிர்ச்சிகளை ஏற்படுத்தியது. அதே போல மற்றொரு சம்பவம் தற்போதும் நடந்துள்ளது. இது குறித்து விரிவா நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். ஆபாசமான உடையில் ஒரு லிப்டில் இருந்து ராஷ்மிகா வெளியே வந்து பேசுவது போல் அந்த ஃபேக் வீடியோ இருந்தது. இந்த போலியான வீடியோவுக்கு பாலிவுட் நடிகர் அமிதாப் பச்சன் உட்பட பலர் தங்களின் எதிர்ப்புகளை வெளிப்படுத்திய நிலையில் இந்த டீப் ஃபேக் வீடியோ வெளியிட்ட நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டெல்லி மகளிர் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியது குறிப்பிடத்தக்கது. புகழின் உச்சத்தில் இருக்கும் நடிகைகளுக்கும் நேரில் இந்த விஷயம் நாளை சாதாரண பெண்களையும் பாதிக்கும் என்று பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதுபோன்ற உயர் தொழில்நுட்பங்களால் பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக மாறியுள்ள நிலையில் இதுபோன்ற வீடியோ வெளியிடும் நபர்கள் மீதும் மிகவும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அதிர்வலைகளே இன்னும் ஓயாத நிலையில் இப்போது இணையத்தில் ராஷ்மிகாவை சித்தரிக்கும் மற்றொரு டீப் ஃபேக் வீடியோ ஒன்று இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிரப்பட்டு வருகின்றது. இதனை கண்ட ராஷ்மிகாவின் ரசிகர்கள் கடும் வேதனை அடைந்துள்ளனர். பெண்களின் பாதுகாப்பு என்பது தொடர் சிக்கலிலிருந்து வருவதாக அவர்கள் கூறுகின்றனர். உடனடியாக இந்த விஷயத்தில் அரசு தலையிட்டு இதற்கு நிரந்தர தீர்வு கொண்டு வர வேண்டும் என்று பலரும் கூறி வருகின்றனர். இந்த ஆபாச வீடியோவை வெளியிட்ட நபரை தற்போது சைபர் போலீசார் தேடி வருகின்றனர். இந்த புதிய சிக்கல் காரணமாக நடிகைகள் பலரும் இப்போது கடும் அச்சத்தில் உள்ளனர் என்றும் கூறலாம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil Subscribe பண்றேங்க.